அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, viduthalaipart2 படத்தோட ஒரு மேற்பார்வையை பார்க்க போகிறோம். அதை அடுத்து வந்துட்டு இந்த படம் ஏன் கலவையான விமர்சனத்தை பெறுது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த படம் இந்த சமுதாயத்துக்கு என்ன தாக்கத்தை உருவாக்கிச்சு, இந்த நேரத்தில் இந்த படம் எவ்வளவு முக்கியமான படம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த படத்தில் வந்துட்டு ப்ளஸ் பாயிண்ட் நிறைய இருக்குங்க. எக்கச்சக்கமாக சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லாத அளவுக்கு இருக்குங்க. முக்கியமானது என்னென்னா, இந்த படத்தில் இருக்கிற நடிப்பு. இந்த படத்தோட ஸ்டோரி, ஸ்கிரிப்ட் எல்லாமே விட இந்த படத்தோட நடிப்பு, இதில் இருக்கிற எல்லா கலைஞர்களும் நடித்த நடிப்பு. முக்கியமாக யாரை சொல்லணும்னா, சேத்தன் நடிச்சிருக்காரு பார்த்தீங்களா, அந்த ரோல் உண்மையிலேயே அல்டிமேட். அந்த உண்மை, ஒரு மனுஷன் ஒரு தப்பானவன் எப்படி இருப்பான், போலீஸில் வந்து ஒரு தப்பானவன் இருக்கிறான், அவன் வந்துட்டு எப்படி பார்த்தாலும் அவன் தப்பானவனாக தான் இருப்பான். அவனுக்கு ஒரு ஈகோ, அந்த ஈகோயிஸ்டிக் கேரக்டர் வந்து அவன் திருந்த மாட்டான். அப்படி இந்த சமுதாயத்தில் இப்படி தான் இருக்குது, கட்டமைப்பு அப்படி தான் இருக்குது. உண்மையிலேயே அதை ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்துருச்சு, அதை வச்சு அவன் திருந்திருவான் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒன்றுமே கிடையாது. என்ன நடந்தாலுமே அவனுக்குள்ளே இருக்கிற வக்ரமும் வன்மமும் அப்படியே தான் இருக்கும். அதை இந்த படத்தில் அப்படியே அப்பட்டமாக காமிச்சிருக்காங்க. அந்த கேரக்டர் வந்துட்டு தன்னை சார்ந்தவங்களையே அவர் வந்துட்டு கொலை பண்ணுற அளவுக்கு போயிடுறாரு. இவர் ஒருத்தர் ஒரு சீனில் vijaisedupathi வந்துட்டு அவரை காப்பாற்றிடுவார். அவர் சாவரத்த நேரத்தில் வந்து அவரை காப்பாற்றிடுவார் ஒரு பள்ளத்துலேருந்து. அப்படி இருந்தும் அப்போ இடிஞ்சு போய் உட்காந்துருப்பார். அப்போ ஒரு உண்மையை கூட சொல்வார். அப்போ அதை சொல்லியும் மறுபடியும் அடுத்த சீனில் பார்த்தா அந்த ஈகோ வந்து மறுபடியும் அவர் தப்பானவராக மாறுறாரு. அதையும் ரொம்ப பர்ஃபெக்டாக காட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் நிறைய எல்லாரோட ஆக்டிங்கும் பயங்கரமாக இருந்தது. கடைசியாக வந்துட்டு vijaisedupathi அவர்களை பற்றி வந்துட்டு அந்த ஆக்டிங்கை பற்றி சொல்லணும்னா உண்மையில அதை சொல்கிறதுக்கே வார்த்தையே இல்லைன்னு சொல்லலாம். ஏங்க, ஒரு மனுஷன் வந்துட்டு நார்மலாக ஒரு படத்தில் வந்துட்டு ஒரு கேரக்டராக நடிக்க முடியும். ஒருவேளை இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் ஒரு பிணமை வந்துட்டு கண்ணை மூடிட்டு இருக்கலாம் அப்படியே. ஆனால் உண்மையாகவே ஒரு பிணமாவே நடிக்கிறதுன்றது வந்துட்டு அது அது சான்ஸே இல்லைங்க. அது vijaisedupathi மட்டும்தான் அதை செய்ய முடியும். இந்த படத்தில் பார்த்தோன்னா அவங்க அந்த ஷூட் அவுட் முடிஞ்ச லாஸ்ட்டில் அவர் வந்துட்டு இறந்ததுக்கு அப்புறம் ஒரு பிணமாக இருக்காரு. அது அப்படியே அங்கே ஒரிஜினல் பிணம் இருக்கிற மாதிரியே இருக்குது நமக்கு. அப்படியே ஒரு நிமிஷம் கூட அவர் விஜய் சேதுபதின்ற ஒரு தாட்டே நமக்கு வரலை. அப்படி ஒரு வந்துட்டு இறங்கி செஞ்சிருக்காரு தலைவன். இப்போ கலவையான விமர்சனம் எதனால வருது அப்படின்னு சொன்னால், இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே வந்துட்டு viduthalaipart1 வந்த மாதிரி விறுவிறுப்பாக போல கொஞ்சம் ஸ்லோவாக போகுது. எதனால் அப்படின்னு சொன்னால், இந்த படத்தில் நிறைய விஷயங்களை சொல்லி புரிய வைக்க வேண்டியிருக்கு. அதனால தான் இது வந்துட்டு ஸ்க்ரீன் பிளே ரொம்ப ஸ்லோவாக போகுது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தில் வந்துட்டு விஜய் சேதுபதியோட கேரக்டர் வந்துட்டு நிறைய பேசுகிறாரு. அதாவது எல்லாரும் சொல்கிற விமர்சனமும் அதுதான்.
நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது என்னன்னா, இவ்வளோ விஷயத்த பேசி தான் சில விஷயங்களை புரிய வைக்க முடியும். ஏன்னா கம்யூனிஸ்ட் தோழர்கள் வந்துட்டு அன்னைக்கு செஞ்ச அந்த தியாகங்களையும் அன்னைக்கு செஞ்ச அந்த அவங்க போராட்டங்களையும் அதை எப்படி நம்ம ஒரு 2 சீனில் வந்துட்டு அவங்கள காட்டிட்டு அப்படியே கடந்து போகிறது நல்லா இருக்கு. ஆனால் அதை சொல்லி புரிய வைக்கிறது அப்போ தான் அந்த நாவல் படித்த ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்குது. அதை சொல்லி புரிய வைக்கிறாரு, இது இப்படி சொன்னாதான் இது வந்துட்டு ஜனங்களுக்கு போய் சரியாக போய் சேரும்ன்ற எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல். படம் ஜெயிக்குது தோக்குது அது வேற விஷயம், ஆனால் நான் சொல்ல வந்ததை எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் ஸ்ட்ராங்காக போல்டாக சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லலாம். அப்படி ஒரு தெளிவான ஒரு கண்ணோட்டத்தில் கொடுத்துருக்கிறாரு. இப்போ இந்த படத்தில் வந்துட்டு முக்கியமான விஷயத்த மறந்துட்ட பாருங்க, கென் கருணாஸ் அவர்கள் ஐயோ அல்டிமேட்டுங்க. அவரோட கேரக்டருக்கு அந்த ஃபைட்டு கொடுத்துருக்காரு பாருங்க. அந்த ஃபைட்டெல்லாம் நம்ம வந்துட்டு பார்த்துருப்போம், சில நிறைய ஆக்ஷன் பிளாக்லாம் நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா நம்ம. ஆனால் உண்மையிலேயே ஒரு ஆக்ஷன் பிளாக் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த படத்தில் தான் vetrimaaran சார் காட்டியிருக்காருங்க. அப்படி ஒரு அரக்கத்தனமான நடிப்பு கென் கருணாஸ் எல்லாம். நம்ம அசுரனில் பார்த்து ரொம்ப சின்ன பையன் நினச்சோம். ஆனால் இப்போ இந்த படத்தில் பார்த்தோன்னா அதை சொல்லுவாங்க இல்லையா, இந்த சின்ன வயசும் இல்லாமல் இளமை வயசும் இல்லாமல் அதுக்கு நடுவில் இருக்க அந்த டீன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஏஜ் மிடில் ஏஜ் அப்போது சக்க போடு போட்டுட்டார் இந்த படத்தில். ஏன்னா அந்த வயசுக்கு மிஞ்சின ஒரு ஆக்ஷன், ஆக்டிங்கும் சரி, அந்த டைலாக், அவர் பேசுகிற டைலாக்லாம் வெறித்தனமாக இருக்கும். அதை நீங்கள் அங்கே பார்த்து தான் உணர முடியும். இந்த படம் பேசுறது என்னன்னா, இந்த சமுதாயத்துக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னா, நாம இன்னைக்கு இந்த செருப்பு போட்டுன்னு தெருவில் நடக்கிறதா இருக்கட்டும், விதவிதமாக நம்ம கோட் ஷூட் போட்டுக்கிறதா இருக்கட்டும், இல்லை சுயமரியாதையாக படிக்கிறதா இருக்கட்டும், நம்ம சுயமரியாதையாக வாழ்கிறதா இருக்கட்டும், இது யாரோ ஒருத்தன் அன்னைக்கு போராடி ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்துருக்கான். அப்படி செஞ்சதுனால தான் இன்னைக்கு நாம வந்து சுதந்திரமா இருக்க முடியுது. உதாரணத்துக்கு இப்போ இந்தியாவே எடுத்துக்கோங்களேன், பிரிட்டிஷ்காரங்கிட்ட இருந்து நம்ம சுதந்திரத்தை வாங்கி நம்ம இன்னைக்கு சுதந்திரமா நம்ம நாட்டை நாம அனுபவிக்கிறோம்னா அன்னைக்கு எத்தனை உயிர்கள் அன்னைக்கு போயிருக்கு, எத்தனை பேர் அந்த தியாகத்தை செஞ்சிருக்காங்க, போராடி உயிரை விட்டுருக்காங்க. அப்படிதான் நம்ம உள்நாட்டில் இன்னைக்கு நம்ம வந்துட்டு நம்ம இந்தியாவில் நாம நம்ம தமிழ்நாட்டில் நம்ம வாழ்றதுக்கு, நம்ம ஊர்ல சொந்த ஊர்ல நாம வாழ்றதுக்கு யாரோ ஒருத்தர் உயிரை கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்துட்டு இந்த படம் மிக தெளிவாக நமக்கு கன்வே படுது. ஏன்னா எதுவுமே இங்க ரத்தம் சிந்தாம எந்த சுதந்திரம் நமக்கு கிடைச்சதில்லை. அது ஆரம்பத்துல இருந்தே, அது ஆண்டாண்டு ஆயிரம் ஆண்டு காலமா ஒருத்தன் சாப்பிடணும்னா இன்னொருத்தன் போராடி உசுரை கொடுத்துருக்கான். இன்னைக்கு நிம்மதியாக சாப்பிட்றதுக்கும், நிம்மதியாக படிக்கிறதுக்கும், நாம் வந்துட்டு நல்ல துணிமணி போட்டுக்கிறதுக்கும், ஒருத்தனை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கும், முக்கியமாக இந்த சம்பள விஷயத்த, இந்த சம்பள விஷயம் ஒருத்தனை அடிமைப்படுத்தி தனக்கு வேலை செய்யறதுக்கு மட்டுமே அடிமையாக வச்சிருக்கிற இந்த ஒரு சம்பிரதாயத்தை மாத்தினது கம்யூனிஸ்ட் தோழர்கள் மட்டும்தான். கம்யூனிஸ்டோட போராட்டம், இந்தியாவோட வரலாறை எடுத்தா கம்யூனிஸ்ட்டை உருவாக்குனது, கம்யூனிசத்தை உருவாக்குனது மார்க்ஸ்ன்னு சொல்லலாம். மார்க்சிஸ்டிலிருந்து தான் கம்யூனிஸ்ட் உருவாகுறாங்க, அவரு தான் உருவாக்குனது. ஆனால் அது இந்தியாவுக்கு, இது உலகம் பூரா இருக்கிற ஒரு விஷயம். அது இந்தியாவை எப்படி மாத்துச்சுன்றது தான் இங்கே நமக்கு விஷயமா இருக்கிறது. கம்யூனிச தோழர்கள், கம்யூனிச சித்தாந்தம் தான் இங்கே முதலாளித்துவத்தை மாத்திருக்கு. ஏன்னா அதில் யாரும் வந்துட்டு கம்யூனிச தோழர்கள் வந்து அவங்க நிறைய வந்து எடுத்துக்கல. கம்யூனிச தோழர்கள் வந்து யாரும் வந்துட்டு மாட மாளிகை கூட கோபுரம் கட்டி வந்துட்டு அவங்க பெரிய வாழ்க்கையை வாழலை, மாறாக இழந்திருக்காங்க நிறையா. அதை இந்த படத்தில் மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. நிறைய குடும்பத்தை இழந்திருக்காங்க, உயிரை இழந்திருக்காங்க, சொத்து பத்தை இழந்திருக்காங்க, அவங்களோட சொந்த பந்தத்தை இழந்திருக்காங்க. எவ்வளவோ இழப்பு தான் அவங்களுக்கு அதிகம். எதுக்காகனா ஒரு பாமரனோட உழைப்புக்கான ஊதியம் அவனுக்கு கிடைக்கணும். அதை இந்த முதலாளிகள் வந்து சரியான முறையில் கொடுக்கணும். அப்போது அதுக்காக போராடி பல பேர் உயிரை விட்டுருக்காங்க. அதை தான் இந்த படத்தில் மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. தோழர் கலிக பெருமாள் அவர்களும் தமிழரசு அவர்களும் இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு போராடி இருப்பாங்க இதில் நம்ம படத்தில் ஒரு அளவுக்கு காட்டியிருக்காங்க. ஏன்னா ஒரு அளவுக்கு மேலே சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்க அப்படின்றதுனால. அப்போ எந்த அளவுக்கு ஒரு நிஜ கொடூரம் எப்படி நடந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வர்ற வசனங்கள் நமக்கு வந்துட்டு அப்படியே நம்ம தலைவர் பிரபாகரனை வந்து ரிசம்பிள் பண்ணுது. அந்த நேரத்தில் நமக்கு ஞாபகப்படுத்துது. அவங்க சொல்கிற வார்த்தைங்க ஒரு கட்டத்தில் சொல்லுவாங்க, ஒரு போராளி இறந்துட்டான்னா அவனை வந்துட்டு இறந்துட்டான்னு டிக்ளேர் பண்ணவே கூடாது. நம்ம அப்படி டிக்ளேர் பண்ணோன்னா அவன் வந்துட்டு தியாகியாக மாறிடுவான். அதனால் வந்துட்டு அவன் இருக்கான் அப்படின்றதையும் இருக்கானா இல்லையான்றதை அசம்ஷன்லேயே விட்டுறணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு ஒருத்தன் வருவான்னு சொல்லி மறுபடியும் நமக்கு அதே தலைவன் கிடைப்பான் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையில் இன்னொரு தலைவன் அந்த இடத்துல உருவாக மாட்டான், இன்னொரு போராளி அங்கே உருவாக மாட்டான் அப்படின்றத மிக தெளிவாக சொல்கிறாங்க. இந்த தைரியம் வந்துட்டு உண்மையிலேயே வெற்றிமாறன் சாருக்கு வந்து கையெடுத்து கும்பிடு போடலாம் நம்ம. இதெல்லாம் எந்த படத்துலையும் வராது. அந்த அளவுக்கு தெளிவான ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த அந்த கடைசி அந்த ஷூட்டர் ஃபயரிங் சீனெல்லாம் பார்க்கும்போது வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஒரு நம்ம தமிழ் படம் தான் பார்க்குறோமா இல்லை ஹாலிவுட் படம் பார்க்குறோமான்ற ஒரு சந்தேகமாக வந்துடும். அந்த அளவுக்கு ராவாக எடுத்து வச்சிருக்காருங்க மனுஷன். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வீரப்பன் காட்டில் இருந்தப்போ அங்கே ஷூட் அவுட் நடந்தது. அங்கே வீரப்பன் காட்டில் இருக்கும்போது இந்த போலீஸ்காரங்க செஞ்ச அட்டூழியங்கள், அட்டகாசங்கள் இல்லை இது எல்லாத்தையும் நிறைய விஷயங்களை காட்டியிருக்காரு. இதெல்லாம் நமக்கு ஞாபகம் வரும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இந்த படம் இந்த சமுதாயத்துக்கு சரியான நேரத்தில் இந்த படம் தேவையான படம் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. இதை வந்துட்டு நம்ம கொண்டாட வேண்டிய படம். சில குறைபாடுகள் இருந்தாலுமே இதை நம்ம தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாட வேண்டிய படம் இது. கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் வந்துட்டு வெவ்வேறு காலகட்டங்களை வெவ்வேறு உருமாற்றங்களை பெறும். ஆனால் அந்த சித்தாந்தத்தை அழிக்கவே முடியாது. கம்யூனிசம்ன்றது ஒன்று, ஒரு மனுஷன் உழைச்சி அவன் கையில் அவன் சாப்பிட்ற வரைக்கும் கம்யூனிசத்தை எவனாலையும் அழிக்க முடியாது, எந்த கொம்பனாலையும் அழிக்க முடியாது. கம்யூனிச சித்தாந்தம் இங்கே அதுதான் ஆட்சி செஞ்சிட்ருக்கோம் எப்போவுமே. ஒருத்தனை நான் உனக்கு ஒன்று செய்கிறேன், அதுக்கு பதிலாக நீ எனக்கு ஒன்று செய் அப்படின்னு கேட்குறது தான் கம்யூனிசம். இவ்வளோதான். அந்த கம்யூனிசத்தை பொறுத்து நம்ம ரொம்ப வந்துட்டு இப்போ குழப்பிக்க கூடாது. எனக்கு கிடைக்க வேண்டியதே எனக்கு தா அப்படின்னு சொல்லி கேட்குறது தான் கம்யூனிசம்.
நம்மளால் கேட்க முடியல, நமக்காக ஒருத்தன் கேட்குறான்னா அவன் தான் கம்யூனிஸ்ட். இவ்வளோதான் சிம்பிளான விஷயம். இதை போட்டு குழப்பிக்காம உண்மையிலே இது போன்ற படங்கள் நிறையா வரணும். இப்படி தைரியமாக பேசுகிற படங்களை நம்ம ஜெயிக்க வைக்கணும். முக்கியமான விஷயம், ஜெயிக்க வைக்கணும். இப்பேற்பட்ட படங்களை கொண்டாடி அடுத்தடுத்து வர தலைமுறைகளுக்கு இதுதான் படம், இதுதான் வந்துட்டு திரைக்கலை அப்படின்றத நம்ம தெளிவாக புரிய வச்சாதான் அவங்களுக்கு வருங்காலத்தில் இப்பேற்பட்ட படங்களை விரும்பி பார்ப்பாங்க. இல்லைன்னா மசாலாக்களை அடிச்சு விட்டுனே இவங்க மசாலாக்களை அடித்து புரட்டினே இருப்பாங்க. அதை சும்மா நம்ம பார்த்துட்டு காசு வேஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம். இந்த படம் இன்னொன்று யார் யாருக்கு பிடிக்குன்றதையும் சொல்கிறேன். அரசியலாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு உண்மையிலே சொல்கிறேன், அரசியல், ஆளும் வர்க்கம், அதிகார வர்க்கம், இப்படி இவங்களையெல்லாம் நம்ம வந்துட்டு ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு வரோம்னா அவங்களுக்கு இந்த படம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். போய் பாருங்கள் தேட்டரில். உங்களுக்கு பிடிக்கலனாலும் ஒரு சில காரியங்கள் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிரும். கடைசி சீனில் நீங்கள் கண் கலங்கி வெளியே வருவீங்க. எப்பேற்பட்ட ஸ்ட்ராங்கான மனுஷனாலும் கடைசி சீனில் கண் கலங்கிருவீங்க. அப்பேற்பட்ட ஒரு காட்சி வந்துட்டு கடைசி சீனில் இருக்குது. போய் பார்த்து இந்த படத்தை வெற்றி பெற செய்யுங்க. நன்றி.